அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இந்தியா பாகிஸ்தானுடைய பதற்றமான பகுதிக்குள்ளே போக போகிறோம். சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குது. நேற்று இரவு இருந்து ட்ரோன் தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. முந்தா நேற்று எந்த அளவுக்கு வந்ததோ அதே அளவுக்கு தான் இருக்கும் இன்று தாக்குதலும். ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன் பக்கம் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக தடுத்துட்ருக்கு. அதை தாண்டி ஒரு சில நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது, இந்தியாவுக்குள்ள நிகழ்ந்திருக்கிறது. இந்தியா தரமான பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று முக்கிய விமான நிலையங்கள் மீது தாக்குதல். அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு வந்து அவருடைய டிஜிஐஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க இராணுவத்தில் முக்கிய பொறுப்பில் செய்தியாளர் சந்திக்கிறதுன்னு, அந்த டிஜிஐஎஸ்ஆர் வந்து புலம்பி தள்ளி இருக்கிறார், ஒத்துக்கிட்டார் அவரு. ஆனால் அவங்களுடைய கவர்மெண்ட் அஃபீஷியல் வேற சொல்கிறாரு, இவர் வந்து லைவ்ல ஆமாம் முடிச்சுட்டாங்க கதையை, நாங்கள் சும்மாலாம் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம். எப்போ அது ரொம்ப முக்கியம், அதிகாலை மூணு முப்பது மணிக்கு அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கான ஒரு பதற்றம் நம்மளுக்கு தெரியுதில்ல, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சுச்சுவேஷன். நம்ம நேற்றே நேற்று இரவே கெஸ் பண்ணியிருந்தோம்ல, ஏன்னா அடுத்தடுத்து இங்கே மீட்டிங் போயிட்டே இருக்குது. முப்படை தளபதிகளை மோடி அவர்கள் தொடர்ந்து சந்திக்கிறாங்க. காலையில் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, மறுபடியும் இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சந்திக்கிறாங்க. அடுத்தடுத்த அதிகாரங்கள் வழங்கப்படுகிறதுன்ற போது நம்ம நினைச்சோம் நிச்சயம் பதிலடிகள் பலமாக இருக்கும்னு நினைச்சோம். மிகப்பெரிய ஒரு பலமான பதிலடி என்று சொல்லப்படுகிறது. வாங்க நம்ம சம்பவத்துக்குள்ளே போயிடலாம், கொஞ்சம் பத்திரமா வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நைட்டுங்க ஒரு ஆறு மணி, எப்போ அந்த லைட் ஆஃப் ஆகும், எப்போ இருட்டாகும்னு காத்துட்டு இருந்திருக்காங்க பாகிஸ்தான். முடிஞ்ச உடனே பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதல். உங்களுக்கு நான் வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நான் இங்கே வரைபடம் இருக்குல்ல, மேக்சிமம் இது நேற்று நடத்தப்பட்டதும் இன்று நடத்தப்பட்டதும் கம்பேரிட்டிவாக இந்த பகுதியை தான் அவங்க மெயினாக டார்கெட் வைக்கிறாங்க. அந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அவங்க ட்ரோன் அட்டாக் இந்தியா மீது நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம பெரும்பாலும் எல்லை பகுதியும் எல்லை பகுதி கடந்து வந்து தாக்கல் நடத்தியிருக்கோம். அதிகபட்சமாக ராஜஸ்தான் பக்கத்தில் மட்டும்தான் கொஞ்சம் உள்ள நுழைஞ்சு வந்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் அவங்க மேலே ஜம்மு அண்டு காஷ்மீர், ஸ்ரீநகர் இங்கே தான் பெருசாக டார்கெட் வைக்கிறாங்க. ஸோ குஜராத் இந்த எல்லையிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டரையும் நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா அது பெரிய ரிஸ்க் இந்தியாவுக்கு. பெரும்பாலான அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் நம்ம நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இதுவரை இந்தியாவை பார்த்தோம்னா முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம எந்த பகுதியில் விமான நிலையங்களை க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். இங்கே மஞ்சள் மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல, இந்த பகுதி நோ நோட்டம் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் ஒன்பதுலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும். ஏன்னா இங்கே தாங்க ட்ரோன் மேக்ஸிமம் வருது நம்மளுக்கு.
மேலே ஜம்மு அண்டு காஷ்மீர்னா நம்ம ஹை அலர்ட்டில் இருக்கோம். பட் இது வந்து பரந்து விரிந்த பகுதி. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நோட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இது எல்லாமே விமான நிலையங்கள், அந்த கருப்பு கருப்பாக இருக்கிற எல்லாமே முக்கிய விமான நிலையங்கள். இது எல்லாமே நம்ம மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். மேலே ஜம்மு காஷ்மீரும் சேர்த்தி தான். ஒரு இடத்துல அஃபெக்டட் ஏர்போர்ட்டுன்னு இருக்குது, அது உங்களுக்கு நான் பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலும் அதுக்கு முந்தின நாள் இரவு நடத்தப்பட்ட தாக்குதலும் அவங்க பாகிஸ்தான் அவங்களோட பகுதியில் நோட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டு எம்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதே பாகிஸ்தான் மறுபடியும் நேற்று இரவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாக்குதல் இந்த பக்கம் ட்ரோன் தாக்குதல் இந்தியா பக்கம் நடத்திட்டு மதிலுக்கு விமானத்தை மேலே பறக்க விட்டாங்க. விமானம் அப்படின்னா லாகூர்லேருந்து கிளம்பி போது கரெக்டாக ஒன்பதே முக்கால்ல இருந்து லைவ் ஆக்டிவ்ல இருக்கு விமானங்கள் எல்லாமே. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இங்கே தாக்கல் நடத்திட்டு நீங்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, மக்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. அவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தால் விமான நிலையங்களை இழுத்து மூடி இருக்கணும். இதில் ஏன் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, இந்தியா தரப்புல ஏன் திருப்பி திருப்பி வலியுறுத்துறதுக்கான காரணங்கள் என்னன்னா, ஒரு சர்வதேச போர் விதிகளின் முறைப்படி பயணிகள் பயன்படுத்தக்கூடிய விமானங்களை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ட்ரபிள் ஆகிடும். எல்லா நாடுகளும் சேர்ந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பொதுமக்கள் மீதோ அப்பாவி மக்கள் மீதோ தாக்கல் நடத்தக்கூடாது. இராணுவத்தின் மீதும் இராணுவ இலக்குகள் மீதும் தாக்கல் நடத்தலாம். அதுதான் சர்வதேச விதிகளின்படி. ஆனால் அங்கே சர்வதேச விதியை மதிக்கிறானுங்களா அப்படின்னா அவ்வளோ அவங்க மதிக்கிறது இல்லை. தொடர்ந்து பொதுமக்கள் மீதும், அதுவும் ஒரு சில பதிவுகள்லாம் பாருங்க, இன்னைக்கு காலையில் கிடைச்ச பதிவு இது. அங்கே பஞ்சாப்ல ஒரு மூன்று வீடுகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் ஒரு வீடுகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரோட முதல்வர் ஒமர் அப்துல்லா பக்கத்திலேயே தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது இன்னைக்கு கா பதிவு போட்டிருந்தாரு நேற்று இரவே. தொடர்ந்து நிலைகள் மீது, இராணுவ நிலைகள் இல்லை, குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்தியா பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம். பட் அவங்க ஆனால் அந்த லாகூர்ல இருந்து டேக் ஆஃப் பண்றது இறங்குறது எல்லாமே அந்த விமானத்தை பயன்படுத்தி தாக்கல் நடத்த மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் இந்தியா வந்து விடலை. நேற்று இரவு ட்ரோன் தாக்கல் நடத்தணும். இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி, பெஷாவர், ஷேன்கிபுரா இந்த நா இந்த முக்கிய பகுதிகளில் நம்ம ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தி இருந்தோம். ட்ரோன் தாக்குதலில் ஓரளவுக்கு இழப்புகள் என்னன்றது இதுக்கப்புறம் தான் வரும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் மேக்சிமம் அவங்க என்ன கவர் பண்ணியிருந்தாங்கன்னா, மூன்று முக்கிய விமான நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதை வச்சு தான் நீங்கள் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நாம் அடித்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, அந்த விமான நிலையத்தை இன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்பவும் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. நம்ம அடிக்கிற இந்தியா வந்து அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தது. கரெக்டாக தாக்கல் நடத்தின கொஞ்ச நேரத்துல ஆகும் ஒரு விமானம் வந்து இறங்க இறங்க ட்ரை பண்ணிச்சு. அதை அப்படியே ரீரூட் பண்ணி ஆப்கானிஸ்தான்ல போய் இறங்க, இப்போதைக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ரீரூட் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அதுவுமே ஜஸ்ட் மிஸ் தான். அதுவுமே ட்ரை பண்ணாங்க அவங்க, பட் அதை ரீரூட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
மூன்று முக்கிய விமான நிலையங்கள் எங்கெங்க அப்படின்னா, ஒன்று வந்து முரித் ஏர்பேஸ், இன்னொன்று வந்து நூர் கார் கான் ஏர்பேஸ், இன்னொன்று வந்து ரஃபீக் ஏர்பேஸ். ஒன்று வந்து சரஹோத் பஞ்சாப்ல இரண்டு, ஒன்று வந்து ராவல்பிண்டி. இந்த மூன்று ஏர்பேஸையும் தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் எல்லாம் நைட்டு ஒரு மணிக்கு நேற்றுலாம் நாங்கள் நிம்மதியாக தூங்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. அவ்வளோதான், கிளம்புங்க, கொடியை தூக்குங்க, போங்க வாங்க கிளம்பலாம், நம்ம இந்தியாவோட எல்லை பகுதிக்கு உடனே பதிலடி கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரிலாம் உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எப்போவுமே அவங்க செய்தியாளர்களை சந்திக்கிறலாம் பகல் நேரத்துலையும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்று என்ன பண்ணிட்டாங்க, அதிகாலை ஒரு மூன்று முப்பது மணிக்கு வந்து வந்துட்டாங்க, ஓடி வந்துட்டாங்க. ஏன்னா வேறு வழி அடிச்ச அடி இன்னும் அதிகமாக தாக்கல் நடத்தப்படுமோன்ற ஒரு அச்சமும் கூட. அதிகாலை மூணு முப்பது மணிக்கு வந்து அவங்களோட டிஜிஐஎஸ்ஆர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு பாகிஸ்தானுடைய அஃபீஷியல் கவர்மெண்ட் என்ன போடுறாங்க அப்படின்னா, மக்களே கவலைப்படாதீங்க, நம்மளுடைய ஏர் டிஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக தடுத்துட்டு இருக்கோம், எங்கேயும் எந்த சேதாரமும் இல்லை, நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம், பதிலடிகள் இந்தியாவுக்கு கொடுக்கப்படும், நிச்சயம் அதற்கான பழிகள் நம்ம தீர்க்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க எக்ஸ்தலத்தில் போடுறாரு. சரி, பொய்யை ரொம்ப நேரம் அங்கே மறைக்க முடியாது இல்லையா? ஏன்னா வீடியோ பதிவுகள் நிறையா வருது, மக்கள் அங்கே ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி மறைக்க முடியும்? அவர் வந்து சொன்னார், இல்லை இல்லை தாக்கல் நடத்திட்டாங்க, அதுவும் எங்களுடைய முக்கியமான air force A thirty J Hercules aircraft வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு, முக்கிய விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்திட்டாங்க, எங்களுடைய இராணுவ விமானமே தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறதாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்கென்று பயன்படுத்தக்கூடிய முக்கிய நிலைகள் மீதும் அந்த இடத்துல நம்ம தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம் நம்ம. பட் இதில் இன்னொரு குறிப்பு, அரசல் புரசலாக செய்தி வருது, மூணு முப்பது மணிக்கெல்லாம் அலறி துடிச்சு ஓடி வந்ததுக்கான இன்னொரு காரணம் அவங்க சொல்லலனாலும் நம்ம அரசல் புரசலாக தெரிஞ்சிக்க முடியுது. அங்கே நூர்கான் ஏர்பேஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே ஏக்யூ கான் ரிசர்ச் லெபார்டரி இருக்குது. அதுதான் கத்துவானுடைய ரிசர்ச் லெபார்டரி. குறிப்பாக அணு ஆயுதங்களை சோதிக்கிறது, அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நிலையங்களை பக்கத்தில் ஜஸ்ட் நோ. ஒருவேளை அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க அந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருப்பாங்களான்ற மாதிரியும். ஏன் அப்படின்னா இந்த தாக்குதல் நிகழ்த்தினதுக்கும் கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே மறுபடியும் ஒரு நாலு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்குள்ள ஒரு லைட்டாக ஷேக் ஆகிருக்கு அந்த இடத்துல. அப்போ மூன்றாவது தடவையாக அவங்க அணு ஆயுத சோதனையை நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் இந்த விஷயத்தை மட்டும். மூன்று தடவையாக சேம் ஒரே இடத்துல நாலு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுக்குள்ள ஷேக் ஆகிருக்கு. அந்த எந்த இடத்துல ஆச்சோ அது பக்கத்துலேயே ஒரு ப இருபது கிலோமீட்டர் கூட இல்லை. இவங்க என்ன பயந்துருப்பாங்கன்னா, சப்போஸ் கொஞ்சம் தள்ளி கரெக்டாக அவங்க சோதனை நடத்தும் போதும் இந்த தாக்கல் நிகழ்ந்ததுன்னா அந்த அணு ஆயுதம் அவங்களுக்கே ஆப்பாக முடிஞ்சிருக்கும், அவங்களுக்கே எயின்ஸ்டாக மாறி இருக்கும். அந்த பதற்றம் இருந்தது. அதனால தான் எந்த ஒரு இராணுவமும் அள்ளி துடிச்சு அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்கு. இப்போ இந்திய ராணுவம் கூட இன்றைக்கி செய்திகளை சந்திக்கிறேன்னாங்க, ஆறு மணிக்கு மேலேன்னு சொன்னாங்க. இன்னும் அதை உறுதிப்படுத்திய தகவல் இல்லை. ஆனால் எந்த ஒரு இராணுவமும் அதிகாலை ஒரு மூணு முப்பது மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் ஓடி வந்து அலறி துடிச்சு செய்தியாளர்களை சந்திப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ பதற்றத்தின் வெளிப்பாடு அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இதற்கு தான் நாங்கள் பதிலடியில் இறங்கிட்டோம், தக்க பதிலடிகள் கொடுப்போம். நாங்கள் இப்போ அதிகாலையில் வந்த ரிப்போர்ட் என்ன, உதம்பூர் ஏர்போர்ட், ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய உதம்பூர் ஏர்போர்ட்டில் லைட்டாக புகை வந்திருக்கிற காட்சி தெரியுது. அது இல்லாமல் அவங்க நம்மளை நம்ம மீது தாக்கல் நடத்தினக்கூடிய பதிவு வந்து போட்டிருந்தாங்க. நம்ம பதிவு போட முடியாத ஒரு சில காரணங்களுக்காக, பட் அவங்க நம்ம மீது நடத்தின இந்த பதிவுகளை போட்டுட்டு கண்டிப்பாக நாங்கள் நிச்சயம் பதிலடிகளை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாகிஸ்தான் ஆர்மியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா ராவல்பிண்டியில் இருக்குது. அந்த பாகிஸ்தானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து பத்து கிலோமீட்டரு, அதாவது இஸ்லாமாபாத்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய கேபிட்டல் இஸ்லாமாபாத்து, அங்கிருந்தும் இந்த ரெண்டு முக்கியமான லொக்கேஷன் மீதும் அருகாமையிலே நம்மளோட ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, மிசைல்ஸ் தாக்குதலும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த விமான நிலையங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க பாகிஸ்தானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே தா கொஞ்சம் எய்ம் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்றது தெரியுது நம்மளுக்கு கிளியராக. இப்போ நம்ம தாக்கல் நடத்தினதுக்கு அப்புறம் தான் அங்கே ஒட்டுமொத்த ஏர்பேஸும் வந்து எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பதில் தாக்குதலுக்கு மறுபடியும் இவங்க அதிகாலையில் எடுத்திருக்காங்க. மொத்தம் நம்ம மூன்று பகுதியில் நம்மளோட பாதிப்புகள் பார்க்க முடியுது. பஞ்சாப்ல ஒரு மூன்று குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர்லேயும் ஒரு இரண்டு குடியிருப்புகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகள் நம்ம பார்க்கலாம். இன்னும் என்ன மாதிரியான பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னா சியால்கோட். சியால்கோட்டில் ஒருத்தர் மனநல பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு. அவர் அவ்வளோ நேரத்துங்க அதிகாலையில் ஒரு ரெண்டு மணி மூணு மணி இருக்கும், ஒருத்தர் கூட தூங்கி இருக்க மாட்டாங்க. நேற்று பாகிஸ்தான் வந்து நான் நேற்று நம்ம மீடியா நம்மளை தூங்கவே இல்லை, ஆனால் ஏன்னா போட்ட செய்திகள் அது மாதிரி. ஆனால் இன்றைக்கி நம்ம பதில் தாக்கல் நடத்தினதில் அவங்க யாரும் இன்றைக்கி தூங்கி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மூணு மணிக்கு ஒரு மனநல பாதிக்கப்பட்டவரை பிடிச்சி இவர் தான் இந்தியன் ஸ்பை, இங்கே வந்து மென்டல் மாதிரி வந்து இங்கே நடிச்சிட்டு உளவு வேலை கொடுக்குறாரு ஆ அப்படின்னு பிடிச்சிட்டு காவல்துறையில் ஒப்படைச்சிருக்காங்க. ஒன்று பண்ணுங்க, அங்கே இருக்கக்கூடிய மொத்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அந்த பிச்சை எடுக்கிறவங்களாம் கொண்டு போய் பிடிச்சி போய் கொடுத்துருங்க. ஏன்னா ஸ்பையாக இருப்பாங்க, அவங்களுக்கு பாவம் நிம்மதியான சாப்பாடும் சிறைவாசமும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. ஏற்கனவே சவுதி அரேபியா பாகிஸ்தான்லேருந்து அதிகமாக பிச்சை எடுக்க வராங்கன்னு துரத்தி துரத்து துரத்திட்டு இருக்காங்க. இப்போ அவங்களாம் போக வழி இல்லை. அதனால் இந்த மாதிரி ஆளுங்களையும் ஒரு எல்லாருமே இந்தியன் ஸ்பை ஆக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களையும் ஒரேடியாக பிடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு, சாப்பாடு நல்லா கிடைக்கும், அதையும் ஒன்று பண்ணுங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டு நான் என் சார்பாக வைக்கிறேன் நான்.
தொடர்ந்து எல்லை பகுதியில் முன்பு விட மிக கனமான அதிகமான துப்பாக்கி சண்டையும் துப்பாக்கி இதுவும் வந்து பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் ஒவ்வொரு வீடியோவுக்கும் மற்றொரு வீடியோவுக்கும் கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் கேப் அதிகபட்சம் மேக்ஸிமம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். நான் ஒரு ஒரு சில சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். நேற்று நம்ம ட்ரோன் தாக்குதலை நேற்று நம்ம முன்னெடுத்திருந்தோம். அந்த ட்ரோன் தாக்குதலை பாகிஸ்தானுடைய மக்கள் எப்படி அதை சுட்டு வீழ்த்துறாங்கன்னு பாருங்கள். மேக்ஸிமம் அங்கே எல்லாத்துக்கிட்டையும் கன் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. குருவி சுடுற மாதிரி காக்கா சுடுற மாதிரி ட்ரோனை வந்து சுட்டுட்டு இருக்காங்கன்றது தெரியுது. ஸோ இதுலேருந்தே அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து எந்த அளவுக்கு செயல்பட்டுருக்கு அப்படின்றது புரியுது நம்மளுக்கு. இன்னொரு விஷயம், நம்ம முக்கியமாக ஒரு ஒன்பது முக்கியமான அது என்ன சொல்லுவாங்க தீவிரவாதிகளின் முகாம்கள், இருப்பிடங்கள் ஒரு சில பகுதிகளை நம்ம தாக்கல் நடத்தணும் இல்லையா? அதில் முரிகோ அப்படின்ற பகுதியில் லக்ஸரி தொய்பானோட பயங்கரவாதிகள் உடைய இடங்களை தாக்கல் நடத்தணும் இல்லையா? குறிப்பாக அவங்க மசூதியை நேற்று வெள்ளிக்கிழமை மறுபடியும் அவங்க மீதி இருந்தவங்க உயிரோடு இருந்தவங்களாம் வந்து அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. சேம் தேடப்படும் ஒரு சில தீவிரவாதிகளும் அந்த இடத்துல இருந்ததாக பதிவுகளும் வந்திருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் இராணுவம் தெரிந்து விட்டு வைத்திருக்கிறது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இது ஜி செவன் நாடுகளோட கூட்டம் நடந்தது. ஜி செவன் நாடுகள் அப்படின்னா Canada, France, Germany, Italy, Japan, U K எல்லாம் ஒன்றிணைந்து பயங்கரமாக டீயை குடிச்சிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு இங்கே பாருங்கப்பா, நம்ம ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிடலாமா? யாருக்கு தெரிவிக்கலாம்? பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானுக்கு ஒரு கடும் கண்டனத்தை போட்டிருங்க. என்னன்னா அப்பாவி மக்கள் மீது நீங்கள் தீவிரவாத தாக்கலை முன்னெடுத்துறீங்க, உங்களுக்கு பின்புலமாக இருந்திருக்குன்ற ஒரு கண்டனம் பாகிஸ்தானுக்கு தெரிவிச்சிட்டாங்க. சரி, அடுத்த கண்டனம் என்னன்னா தயவு செய்து போரை நிறுத்துங்க, உடனடியாக இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை முன் வந்து போரை நிறுத்துங்கன்றாங்க. மறுபடியும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதற்றத்தை தனியுங்க, நாங்கள் வந்து போர் நிறுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொன்னாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட climax, I M F international monetary ஃபண்டுக்கிட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பக்கம் கடன் கேட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. இந்தியா பல முயற்சிகள் மேற்கொண்டது. அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை, கொடுத்துட்டாங்க. அதாவது ஃபண்டு கொடுத்துட்டாங்க பாகிஸ்தானுக்கு, பல எதிர்ப்புகளையும் மீறி கொடுத்துட்டாங்க. சரி, இங்கே நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்ன புரியுது? எந்த வார்த்தை மட்டும் பெருசாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க? பாகிஸ்தானுக்கு சர்வதேச நாணய நிதியம் கடன் வழங்கியிருக்கிறது, வாக்கெடுப்பை புறக்கணித்தது இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்களா? அப்போ வாக்கெடுப்பை புறக்கணிச்சிட்டாங்க, ஓட்டு தானே போடணும் அப்படின்னு நினச்சோம்னா கடைசியில் சின்னதாக போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான் முக்கியம். ஐஎம்எஃப் விதிகளின்படி தீர்மானங்களுக்கு எதிராக எதிர்த்து வாக்களிக்கும் நோ ஓட் செயல்முறை இல்லாததால் புறக்கணித்த முடிவை எடுத்துள்ளது இந்தியா. அதுதான் முக்கியம், அதுதான் மெயின், அதுதான் ஹைலைட் பண்ணும். ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டில் இந்தியா வந்து நோ ஓட் போடுற முடிவு உரிமை யாருக்கும் இல்லை. ஆனால் நம்ம புறக்கணித்து நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கலாம். அங்கே ஓட்டெடுப்பு மாதிரி கிடையாது. அதுதான் ப்ரொசீஜர். நம்ம எதிர்ப்பு வெளிநடப்பு செஞ்சு எதிர்ப்பு தெரிவித்து தான் நம்ம பண்ண முடியும். அதனால் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம். இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னா, இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நம்ம, ஆனால் ஓட்டு போடல, ஏன் நம்ம வெளியேறணும், வெளிநடப்பு செஞ்சாவே அது ஆதரவு தரத்துக்கு சமம் அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. அங்கே இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டில் ஓட்டு போடுற உரிமை எந்த நாடுகளும் கிடையாது. இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தஞ்சு நாடுகள் பக்கம் இருக்குது. மொத்தம் முப்பத்தஞ்சு நாடுகள் பக்கம் ஓட்டளிக்கக்கூடிய உரிமை இருக்குது. ஐ மீன் அந்த ஓட்டளிக்கிற உரிமையில் இருபத்தி எட்டு நாடுகள் போட்டிருக்காங்க முப்பத்தி அஞ்சில். மீதியெல்லாம் வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. நம்மளோட இணைந்து அமெரிக்காவும் வெளிநடப்பு செஞ்சுருந்தாலும் அங்கே ஃபண்டு கொடுத்துட்டாங்க. இந்தியா தனது கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ இருக்கிற நாடுகள் அங்கே நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்ம இவ்வளோ கண்டனம் தெரிவிக்கிற ஜி செவன் நாடுகள் ஃபண்டு கொஞ்சம் நிறுத்தி வச்சிங்கன்னாவே போர் நிறுத்தலாம். இல்லை இல்லை நீங்கள் அடிச்சுக்கோங்கன்ற மாதிரி தானே அந்த ஃபண்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. எனியோ அடுத்து நான் உங்களுக்கு அப்டேட்டை வந்து நாங்கள் கிளியராக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் கொடுக்க விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.